லண்டனில் டோரிகள் அனைத்தும் அழிக்கப்படும். வரும் நான்காம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தலில் கன்சர்வேட்டிவ்கள் அனைவரும் அழிக்கப்படுவார்கள் என்று கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றது. சவாண்டாவில் நடந்த இறுதி கருத்து கணிப்பில் டோரிகளை விட லேபர் கட்சி முப்பது புள்ளிகள் முன்னிலையில் இருப்பதாக தெரிகிறது. தலைநகரில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் லேபர் கட்சிக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்துள்ளனர். கடந்த வார கருத்து கணிப்பிலிருந்து சர் கெய்ர் ஸ்டார்மரின் கட்சி ஆறு சதவீதம் குறைந்த பொழுதும் கன்சர்வேட்டிவை விட முன்னிலை வகிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சீர்திருத்த யூகே பதினோரு சதவீதம் உயர்ந்தும், லிபரல் டெமோக்ராட்டிக்ஸ் பத்து சதவீதமும், பசுமைவாதிகள் ஆறு சதவீதமும், மற்ற கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் ஐந்து சதவீதத்திலும் உள்ளனர். தலைநகரில் டோரிகள் இருபது இடங்களை கொண்டுள்ளனர். செவண்டாவின் அரசியல் ஆராய்ச்சி இயக்குனர் கிரீஸ் ஹாப்கின்ஸ் கூறுகையில், எங்களின் முடிவுகள் தேர்தலில் பிரதிபலித்தால் லண்டனில் இருந்து கன்சர்வேட்டிவ்கள் அனைவரும் அழிக்கப்படலாம் என தெரிகிறது என்றார். தலைநகரில் கன்சர்வேட்டிவ் கட்சி மிகவும் பலவீனமாக உள்ளதால் தங்களது மறைமுக ஆதரவை சீர்திருத்த யூகேக்கு அளித்து வருகிறது. சவாண்டாவின் அரசியல் ஆராய்ச்சியின்படி லண்டன் வாழ் மக்களின் முக்கிய பிரச்சனையான வீட்டு வசதி முதல் பொருளாதாரம் வரை லண்டனின் மேயரும் தேசிய அரசாங்கமும் இணைந்து செயல்படும் கட்சிக்கே லண்டன் வாழ் மக்களின் ஆதரவு இருக்கும். கடந்த மே மாதம் நடந்த லண்டன் மேயர் போட்டியில் தேசிய அளவில் டோரி கட்சியை விட சூசன் ஹால் சிறப்பாக முன்னிலையில்தான் இருந்தது. ஆனால் லேபர் மேயரான சாதிக் கான் மூன்றாவது முறையும் வென்று பதவியேற்றதால் மற்றவர்கள் தோல்வியடைந்தனர். தனது சமூகத்தில் உள்ளவர்களிடமிருந்து வந்த மிகையான ஆதரவினை தொடர்ந்து தனது முன்னாள் கட்சிக்கு எதிராக நிற்கும் முடிவை எடுத்ததாக மிஸ் ஷாஹின் கூறியுள்ளார்.